வணக்கம் மக்களே. அவரை குறைச்சு மதிப்பிட்டது தப்புதான் அப்படின்னு தன்னோட தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு இங்கிலாந்து கேப்டன் jos buttler. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாலாவது T20 போட்டியில இந்திய அணியோட ஆல்ரவுண்டர் சிவம் துபே ஹெல்மெட் பந்து தாக்கி மூளை அதிர்ச்சி அடைஞ்சதன் காரணமா அவருக்கு மாற்றா வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணாவை ஆட வச்சிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய சர்ச்சையா மாறுனுச்சு. அதுக்கு அடுத்த அஞ்சாவது போட்டியில சிவம் துபே தன்னோட செயலின் மூலமா பதிலடி கொடுத்திருந்தாரு. இங்கிலாந்து அணியோட கேப்டன் jos buttler நாலாவது போட்டியோட முடிவுல ஹர்ஷித் ராணா அளவுக்கு சிவம் துபே பவுலிங் செய்ய முடியாது அப்படின்னு குறிப்பிட்டு சிவம் துபேவோட பந்து வீச்ச குறைச்சு மதிப்பிட்டு இருந்தாரு. அதோட அஞ்சாவது போட்டியில டாஸ் நிகழ்வின் போது பாத்தீங்கன்னா தங்களோட அணியில 4 இம்பாக்ட் வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு இந்திய அணியை சீண்டியும் இருந்தாரு. அதாவது IPL தொடர்ல இருக்கிற இம்பாக்ட் வீரர் விதியத்தான் இந்தியா நாலாவது போட்டியில பயன்படுத்தி இருக்காங்க. சிவம் துபே பேட்டிங் செஞ்சு முடிச்ச உடனே அவர் ஒரு சாக்கு சொல்லி நீக்கிட்டு ஹர்ஷித் ராணாவை இந்திய அணி ஆட வச்சிருக்காங்க அப்படின்ற பொருள்ல jos buttler தங்களோட அணியில 4 இம்பாக்ட் வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு சீண்டி இருந்தாரு. ஜாஸ் பட்லரோட இந்த விமர்சனத்தையும் சீண்டலையும் சவாலா எடுத்துக்கிட்ட சிவம் துபே அஞ்சாவது T20 போட்டியில தான் வீசின முதல் பந்திலேயே விக்கெட்டை வீழ்த்தினாரு. ரெண்டாவது ஓவர்லையும் ஒரு விக்கெட் வீழ்த்தினாரு. இந்த போட்டியில சிவம் துபே 2 ஓவர்கள் மட்டுமே பந்து வீசி 11 ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வீழ்த்தி இருக்காரு. அதிரடியா ஆடி அரை சதம் அடிச்சிருந்த இங்கிலாந்து வீரர் பில் சால்ட் விக்கெட்டையும் ஆறாவது வரிசையில களம் இறங்கிய அதிரடி பேட்ஸ்மேன் ஜேக்கப் பெத்தல் விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தாரு சிவம் துபே. இதன் மூலமா தன்னால ஹர்ஷித் ராணா அளவுக்கு பந்து வீச முடியாது அப்படின்னு பேசின இங்கிலாந்து அணியோட கேப்டன் ஜாஸ் பட்லரோட வாயை அடைச்சிருக்காரு. நாலாவது போட்டியில ஹர்ஷித் ராணா 4 ஓவர்கள்ல 33 ரன்கள் விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை வீழ்த்தியிருப்பாரு. அவரை விட ஒரு ஓவருக்கு சராசரியா குறைவான ரன்களை விட்டு கொடுத்து 2 ஓவர்ல 2 விக்கெட்டையும் வீழ்த்தி காட்டியிருக்காரு சிவம் துபே. இதன் மூலமா நாலாவது போட்டியில ஏற்பட்ட சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியும் வச்சிருந்தாரு. அஞ்சாவது T20 போட்டியில இங்கிலாந்து அணி 150 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாங்க. இந்திய அணியோட பேட்டிங் போது அபிஷேக் சர்மா 54 பந்துகள்ல 135 ரன்கள் எடுத்தாரு. அவருக்கு அடுத்து சிவம் துபே சிறப்பா ஆடி 13 பந்துகள்ல 30 ரன்கள் சேர்த்திருந்தாரு. மற்ற பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்த நிலையில சிவம் துபே மட்டும் 30 ரன்கள் சேர்த்திருப்பாரு. இப்போ தூபேவை அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஜாஸ் பட்லரை ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால பட்லரே தூபேவை அப்படி பேசிருக்க கூடாது, அப்படி பேசினது தப்புதான் அப்படின்னு மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஏதோ தோல்வி ஆதங்கத்துல பேசிட்டதா jos buttler தெரிவிச்சிருக்காரு. அதோட பேட்டிங் மட்டும் தான் தூபே பண்ணுவாரு, பவுலிங் வேஸ்ட்னு விமர்சனம் பண்ணவங்களுக்கு தூபே சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. தொடர்ந்து தூபே இந்த மாதிரி சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா 2026 T20 உலகக்கோப்பை ஸ்குவாட்ல இடம்பெறுவாரு. எந்த ஒரு வீரரோட திறமையுமே இப்படி குறைச்சு மதிப்பிடக்கூடாது அப்படின்றது இந்த நிகழ்வின் மூலமா நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.